அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். இஷா தொழுகைக்கு முன்பு உறங்குவதையும் இஷா தொழுகைக்கு பின்பு பேசிக் கொண்டிருப்பதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என அபூ பர்ஸா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 568. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த இரண்டு செயல்களையும் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் ஏன் வெறுத்திருக்கிறார்கள் என்பதை நிதானமாக யோசித்தால் நமக்கு மிக தெளிவாக புரியும். இஷாவுக்கு முன் ஒருவர் உறங்கச் சென்று விட்டால் அவர் தன்னுடைய தூக்கத்தை தொடருவதின் காரணமாக இஷா தொழுகையை விட்டுவிட நேரிடும். எனவேதான் இஷாவுக்கு முன் உறங்குவதை வெறுத்திருக்கிறார்கள், வெறுப்பதன் மூலம் தடுத்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இஷா தொழுத பிறகு தேவையில்லாமல் வீணாக வளவளவென்று பேசிக் கொண்டிருப்பதால் நேரம் கடந்து கொண்டே இருக்கும். இதனால் இரவு உணவு உட்கொள்வது, படுக்கைக்கு செல்வது இவை அனைத்துமே தாமதமாகும். அதன் காரணமாக சுபுஹு தொழுகைக்கு எழுந்திருப்பது சிரமமாகிவிடும். இவையெல்லாம் ஹதீசுகளில் நேரடியாக சொல்லப்படவில்லை என்றாலும் இவை அனைத்தும் நபிகளாருடைய அந்த எச்சரிக்கையில் அடங்கி இருக்கிறது என்பதை நம்மால் உணர முடியும். அல்லாஹுவின் தூதரவர்கள் எதை வெறுத்திருக்கிறார்களோ அதை செய்வதை விட்டும் நாம் நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும் என்பது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.